வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் பழமை வாய்ந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டர் உள்ளது. தற்போது இங்கு இளைஞர்களுக்கு அக்னி வீரர்கள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. 31 வாரம் கடும் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த மூன்றாவது அணியில் 841 அக்னி வீரர்கள் சத்திய பிரமாண நிகழ்ச்சி குன்னூர் ஃபேராக்ஸ் நாகேஷ் சதுக்கத்தில் நடந்தது. ராணுவ பேண்டுவாதியம் இசைக்குழுவினரின் இசைக்கு ஏற்ப தேசிய கொடி மற்றும் MRC கொடை கொண்டுவரப்பட்டது. வீரர்களின் கம்பீரமான அணிவகுப்பு மரியாதையை MRC commander Sunilkumar Yadav ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பதற்கு ஏற்ப உப்பு உட்கொண்ட பிறகு பகவத்கீதை, பைபிள் மற்றும் குரான் புத்தகங்கள் மற்றும் தேசிய கொடி மீது அக்னி வீரர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். பிறகு பிரம்மாண்ட அணிவகுப்பு நடந்தது. தொடர்ந்து கமாண்டன்ட் சுனில்குமார் யாதவ் சிறப்பாக பயிற்சி பெற்ற அக்னிப்படை வீரர்களுக்கு கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கி பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் அக்னி வீரர்களின் குடும்பத்தினர் மற்றும் ராணுவ அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் திரளாக பங்கேற்றனர். அமைச்சர் நேருவிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அதை சிறப்பாக செய்து முடித்து காட்டுவார். அதில் கைதேர்ந்தவர். அதேபோல் கட்சி பொதுக்கூட்டம், தேர்தல் நேரங்களில் ஓய்வின்றி உழைத்து வெற்றி கனியை சமர்ப்பிப்பது அவரது ஸ்டைல் என பல மேடைகளில் அமைச்சர் நேரு குறித்து முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் கொள்வது வழக்கம். திருச்சி லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ முதல் முறையாக தேர்தல் களத்தில் குதித்தார். அவர் கேட்ட பம்பரம் சின்னம் கிடைக்கவில்லை. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என துரை வைகோவை கட்சி நிர்வாகிகள் கேட்டுக் கொண்டனர். அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்திற்கு பதிலாக தீப்பெட்டி சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து திருச்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் அமைச்சர் நேரு தலைமையில் நடைபெற்றது. சுயமரியாதை கருதி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன், செத்தாலும் சொந்த சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என துரை வைகோ ஆவேசமடைந்தார். அமைச்சர் நேரு முன்னிலையில் துரை வைகோ பேசியது திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சியடைய செய்தது. எனினும் துரை வைகோ பேச்சை நேரு பொருட்படுத்தவில்லை. வெற்றி ஒன்றே குறிக்கோள் என எண்ணி களத்தில் அதிரடியாக இறங்கினார் நேரு.
தனது மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளராக களம் இறக்கப்பட்டார். அருண் நேரு மற்றும் துரை வைகோவை இரண்டு கண்களாக பார்த்து தேர்தல் களத்தில் தனி ஒருவனாக நின்று நேரு கலக்கினார். தனது மகனை விட துரை வைகோ வெற்றிக்காக நேரு பாடுபட்டார் என ஓபிக்கள் பெருமிதம் கொண்டனர். உங்களை நம்பி உள்ளேன், தேர்தல் முடிவுகளில் வெற்றி என்ற வார்த்தையை மட்டுமே உங்களிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என முதல்வர் ஸ்டாலின் தேர்தலுக்கு முன் நேருவிடம் அடிக்கடி கூறி வந்தார். ஸ்டாலின் கனவை நிறைவேற்றும் வகையில் தேர்தல் களத்தில் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்ததன் விளைவாக அருண் நேரு மற்றும் துரை வைகோ அமோக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. வெற்றி கனியை திமுக தலைவர் கருணாநிதி பிறந்த நாளில் காணிக்கையாக்குகிறேன். முதல்வர் ஸ்டாலின் என் மீது கொண்ட நம்பிக்கை என்றும் வீண் போகாது என தேர்தல் முடிவுகள் நிரூபித்து காட்டியுள்ளது என்று அமைச்சர் நேரு பெருமிதம் கொண்டார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியதாவது: இம்முறை மக்களின் பிரதிநிதிகளாக பார்லிமெண்ட் செல்ல முடியவில்லை என்ற வருத்தம் உள்ளது. எனினும் வரும் காலங்களில் உங்களின் அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற எங்கள் உழைப்பை இரட்டிப்பாக்குவோம். பிரதமர் மோடி 10 ஆண்டுகளாக நாட்டின் வளங்களையோ மக்கள் வரிப்பணத்தையோ சுரண்டாமல் ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத நல்லாட்சியை வழங்கியிருக்கிறார் என்பது நமக்கு பெருமை. நாட்டின் உள்கட்டமைப்பு, விவசாயம், சாமானிய மக்கள், பெண்கள், இளைஞர் மேம்பாட்டு சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி இடைத்தரகர்கள் இல்லாமல் அனைத்து பயனும் நேரடியாக மக்களை சென்று அடைய வழிவகை செய்திருக்கிறார். பிரதமர் மோடியின் நலத்திட்டங்கள் தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைந்திருக்கிறது என்பதை தற்போதைய தேர்தல் முடிவுகளில் தமிழகம் முழுவதும் பரவலாக கிடைத்துள்ள ஓட்டுகள் வாயிலாக அறிய முடிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழக அரசியலில் தவிர்க்க இயலாத சக்தியாக தொடர தமிழக மக்கள் பெரும் ஆதரவளித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழக மக்களின் நலனுக்கான குரலாய் தேசிய ஜனநாயக கூட்டணியின் குரலும் தமிழக பாஜகவின் குரலும் தொடர்ந்து ஒலிக்கும் என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் கடந்த ஓராண்டாகவே ஊடகங்கள், பத்திரிகைகளில் அதிகம் இடம்பெற்ற பெயர் அண்ணாமலை. கோவை லோக்சபா தொகுதியில் வேட்பாளராக அறிவிப்பு வெளியானதில் இருந்து கோவை தொகுதிக்கு ஸ்டார் அந்தஸ்து ஒட்டிக்கொண்டது. பாஜகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக வாக்காளர்கள் கருதினர். ஓட்டுப்பதிவு அன்று அனைவரும் சொன்ன வார்த்தை அண்ணாமலைக்குதான் ஓட்டு போட்டோம் என்றனர். இதனால் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் கோவை தொகுதிக்கு அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. அண்ணாமலை வெற்றி பெற்றதும் மத்திய அமைச்சர் பதவி பெறுவார். கோவை தொகுதியில் பல புதிய திட்டங்கள் வரும் என பேசப்பட்டது. அப்படியிருந்தும் அண்ணாமலை தோல்வியை தழுவினார். கட்சியின் கொள்கைகள் எதுவாகினும் கோவை தொகுதியில் உள்ள சிறுபான்மையினரிடம் அண்ணாமலையின் அணுகுமுறை சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதனால் அதிமுகவிற்கு ஆதரவாக இருந்த சிறுபான்மையினர் ஓட்டு உட்பட மொத்த ஓட்டுகளையும் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக அள்ளியது. திமுகவின் கூட்டணி பலன் உள்ளங்கையில் நெல்லிக்கனியாக திமுக கூட்டணிக்கு ஓட்டு வங்கியாக மாறியது.
தொகுதி மேம்பாடு, வளர்ச்சி என ஒருபுறம் இருந்தாலும் கொள்கை ரீதியாக பாஜகவை எதிர்க்கும் சிறுபான்மையினர், பட்டியலினத்தவர் உள்ளிட்ட பலரும் அவருக்கு எதிராக ஓட்டு போட்டிருப்பது திமுகவின் பிரம்மாண்ட வெற்றிக்கு காரணம் என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். எல்லா காரணங்களும் ஒருபுறம் இருந்தாலும் கோவையை பொறுத்தவரை எம்எல்ஏ மற்றும் எம்பிக்கள் யாராக இருந்தாலும் வெளியூர்காரர்கள் இதுவரை ஜெயித்ததில்லை என்ற வரலாறும் உள்ளது. உள்ளூர்காரரான பாஜகவின் வானதி சட்டசபை தேர்தலில் வெறும் 2000 ஓட்டு வித்தியாசத்தில் மட்டுமே மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனை வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக கோவையின் அனைத்து தரப்பு வாக்காளர்களையும் திருப்திப்படுத்தும் வகையில் பாஜகவின் வேகம் விவேகமாக மாற வேண்டும் என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. விருதுநகர் லோக்சபா தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக மீண்டும் மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டார். அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக வேட்பாளராக விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய் பிரபாகரன் போட்டியிட்டார். பாஜக வேட்பாளராக நடிகை ராதிகா களமிறங்கினார். 3 வேட்பாளர்களும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஓட்டுப்பதிவிற்கு பிந்தைய கருத்து கணிப்பில் இழுபறி நிலை ஏற்படும் என கருத்துகள் பரவின. அதை பிரதிபலிக்கும் வகையில் மாணிக்கம் தாகூர் மற்றும் விஜய் பிரபாகரன் இடையே கடும் போட்டி நிலவியது. கடைசி வரை போராட்ட களமாகவே இருந்தது. இருவரும் மாறி மாறி முன்னிலை பெற்றனர். இறுதியாக மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றார். தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா ஓட்டு எண்ணிக்கை துவங்கியது முதல் முன்னணியில் இருந்து வந்தார். 15 சுற்றுகள் வரை முன்னணியில் இருந்தவர் அதன்பின் திமுகவிற்கும் அவருக்கும் இடையே கடும் இழுபறி ஏற்பட்டது. கடைசி வரை போராடிய அவர் 4,11,367 ஓட்டுகள் பெற்று 21,300 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். திமுக வேட்பாளர் மணி 4,32,667 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார்.